அவரே உங்களுக்கு வல்லமையை கொடுக்கிறார். வாழ்வு தரும் வார்த்தை, உன் தேவனாகிய கர்த்தரை நினைப்பாயாக, அவரே ஐசுவரியத்தை சம்பாதிக்கிறதற்கான பெலனை உனக்கு கொடுக்கிறவர். உபாகமம் எட்டு பதினெட்டு. தேவன் மிகப்பெரிய ஒரு காரியத்தை உங்களுக்குள்ளும் உங்கள் மூலமாகவும் செய்ய விரும்புகிறார். நீங்கள் இன்னும் நினைத்து கூட பார்த்திராத வாக்குத்தத்தங்களையும் ஆசீர்வாதங்களையும் தாராளமாய் வைத்திருக்கிற நிலையில் வாழ வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அப்பொழுது மற்றவர்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாக தேவனால் உங்களை பயன்படுத்த முடியும். நாம் தேவனுக்கு கீழ்ப்படிய விருப்பமுள்ளவர்களாயிருக்கும்போது அவருடைய வாக்குத்தத்தங்களுக்கு நாம் கதவை திறக்கின்றோம். அதாவது நாம் நம்பகத்தன்மையும் நேர்மையும் உள்ளவர்களாய் செய்கிற ஒவ்வொரு காரியத்தையும் மிகச் சிறப்பாக செய்யக்கூடியவர்களாய் வாழும்போது, நாம் தேவனுடைய வார்த்தையை பின்பற்றி வாழும்போது நாம் அவருடைய ஆசீர்வாதங்களில் வாழ்வோம். இது தண்ணீர் அருகே நாட்டப்பட்ட ஒரு மரத்தைப் போலிருக்கிறது. அப்பொழுது உங்களுடைய இலைகள் உதிராது. காரணம், உங்களுடைய வேர் ஒருபோதும் வற்றாத தண்ணீர் அருகே ஆழமாய் வேரூன்றியிருக்கிறது. இந்த வசனத்திலிருந்து இன்னொரு காரியத்தையும் நாம் கொள்ள வேண்டும். ஐசுவரியத்தை சம்பாதிக்கிறதற்கான பெலனை அவரே நமக்கு கொடுக்கிறார் என்று இது சொல்கிறது. பாருங்கள், தேவன் நமக்கு அதற்கான திராணியை கொடுக்கிறார். அவர் நமக்கு புது புது ஐடியாக்களை கொடுக்கிறார். புதிய காரியங்களை, வழிமுறைகளை கண்டுபிடிக்க தேவையான ஞானத்தை அவர் நமக்கு கொடுக்கிறார். ஆனால் நாம் ஜாக்கிரதையாயிருந்து நம்முடைய பங்கைச் செய்ய வேண்டும். வெளியே சென்று அவர் நமக்கு கொடுத்திருக்கிற காரியத்தை நாம் பயன்படுத்த வேண்டும். தேவன் நமக்கு வாக்கு பண்ணின அறுவடையை பார்க்க வேண்டுமென்றால் நாம் முதலில் விதையை விதைக்க வேண்டும். ஆகையால் இன்றே அவருடைய வல்லமையை பெற்றுக்கொள்ளுங்கள். நேர்மையான ஒரு வாழ்க்கையை வாழுங்கள். அப்பொழுது உங்களுக்கென்று அவர் ஆயத்தம் செய்து வைத்திருக்கிற ஏராளம் தாராளமான ஆசீர்வாதங்கள் நிரம்பிய ஒரு வாழ்க்கைக்குள் நீங்கள் முன்னேறிச் செல்வீர்கள். நன்றி ஜெபம். பரலோகப்பிதாவே, ஏராளம் தாராளமான ஒரு வாழ்க்கையை வாழும்படி நீர் எனக்கு பெலன் தந்திருக்கிறீர். உமக்கு நன்றி. உமக்கும் உம்முடைய வார்த்தைக்கும் உண்மையாய் வாழும்படி நான் தீர்மானிக்கிறேன். உம்முடைய கட்டளைகளை ஜாக்கிரதையாய் பின்பற்றும்படி நான் தீர்மானிக்கிறேன். நான் கையிட்டுச் செய்கிற வேலைகளையெல்லாம் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஆமென். இயேசுவே ஆண்டவர். வெற்றி உங்களுடையதே.